காலையில் வள்ளுவர் கோட்டம் அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்காக தான் அவர் போராட்டம் இருக்காரு. இந்த மாதிரி ரேப் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் அந்த ரேப் விஷயத்தில் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் கன்சிடராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போராட்டத்துக்கு உடனே அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இல்ல, அவரு நல்ல விஷயம் தான் பண்றாரு. நிறைய பார்த்துருக்கோம். ஆமா.
இது வந்து சர்வாதிகாரமாக பார்க்குறாங்க எல்லாருமே. எப்படி எப்படி ஒரு நாட்டுக்கு கெட்டது நடக்குது, அது அகேன்ஸ்டாக ஒருத்தர் பேசுறாரு, உடனே அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படிங்கிற மாதிரி.
அது தப்பு தான். ஏன்னா இப்போ அவர் வந்துட்டு பெண்களோட இதுக்காக போராடினது கரெக்டு, நாங்கள் 100% கரெக்டுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணது தப்பு தான். பட் ஆனால் எப்படி சொல்கிறது, அவரோட போராட்டம் ஜனங்க கிட்ட இன்னும் ரீச் ஆகலை. அதுதான் நாங்கள் சொல்லுவோம். இன்னும் ஜனங்க கிட்ட ரீச் ஆகி அது ஒரு இதுவாக ஒரு எப்படி சொல்கிறது, பெருசாக பேசப்பட்டுச்சுன்னா இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
விஷயம் அந்த ரேப்புங்கிறது அதுக்கு அகேன்ஸ்டாக போராடின சீமானை வந்து இன்னைக்கு காலையில் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வேண்டாங்க சார், அது வேண்டாங்க சார். அப்படி அரெஸ்ட் பண்ணுறது அது அவரு தவறான விஷயம் தாங்க சார்.
தவறான விஷயம்.
அது கொஞ்சம்
சீமானை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் அரசியல் பார்வை எப்படி பார்க்குறீங்க?
நல்லா செய்வாருங்க சார். அதெல்லாம் ஒன்றும் தப்பாக, அவருக்கு நல்ல மனுஷன் தானுங்க.
அவருக்கு 26ல வெற்றி வாய்ப்பு எதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா?
வந்தாருன்னா செய்வாருங்க சார். அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க சார்.
இந்த தவறான விஷயத்துக்காக இவர் சீமான் அவர் வந்து போராட்டிருக்காரு. இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் நடக்குதுன்னு போராட்டிருக்காரு. போராடின உடனே அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இன்னைக்கு காலையில வள்ளுவர் கோட்டத்தில் சீமான். அது கரெக்டாக தப்பா?
பார்த்தேன்.
அது
அது ரொம்ப தவறான விஷயம். அறவழியில போராடுறவங்கள வந்து நீங்க போராட விடலன்னா அப்புறம் இங்க என்ன இருக்குது?
சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவரோட அரசியல் எப்படி இருக்கு? உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு?
நடுநிலையா இருக்குது. அவர் பண்றது தான் சரி. நம் தமிழ் மக்களுக்காக ஒருத்தர் குரல் கொடுக்கல, அவரை முடக்கிறதுக்காக ஒரு காவல்துறை அதிகாரி இப்போ வந்து வழக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி பண்றதெல்லாம் வந்து சரி கிடையாது.
இது வந்து சர்வாதிகார ஆட்சி மாதிரி தெரியுது.
அவங்க அந்த மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்தா வேற ஒன்றும் பெருசா இல்லை. இது சீமானுக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சியா இருந்தாலுமே இப்படி பண்றது வந்து ஒரு தவறு தான். அது
இது ஆளுங்கட்சி திமுக வந்து சீமானை கண்டு அஞ்சுக்குதா, பயப்படுதா?
கண்டிப்பா அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. அவங்க 8% வாக்கு எடுத்துட்டாங்க. அப்ப பயப்பட தான் செய்வாங்க. அவதூறு கிளப்புறாங்க. இப்போ இந்த இவர் ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி அவரை கூட பார்த்தேன், அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா இதெல்லாம் சரியா தெரியல, என்னமோ பயப்படுற மாதிரி தான் இருக்கு.
அதாவது வந்து அவங்க என்ன கைது <clears throat> பண்ணல அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுல இருக்கு. இப்போ ஒரு பாலியல் கேஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அவங்கள வந்து இன்னும் திமுக காரங்க, ஆனா திமுகவே அவங்களை சிறையில் அடைக்காம இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. நீங்க எப்படி இப்போ இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது என்ன நினைச்சுக்கிறீங்க?
நியூஸ் பார்க்கும்போதெல்லாம் சொல்லினே இருக்காங்க, அவங்க செஞ்சாதானே, செய்யல இன்னும் இன்னும் அதை பத்தி வந்து எடுக்கல, முடிவு எடுக்கல இவங்க அப்படின்னு ஒரு இதோ யோசிச்சுன்னு இருக்கோம் நாங்களும். இருந்தாலும் ஒருத்தருக்குன்னா அவங்களால செய்ய முடியும், எல்லாருக்கும் செய்யணும்னா அவங்களுக்கும் கஷ்டமா இருக்குதுல்ல. அதாவது பொறுமையா பார்த்துன்னு இருக்கிறாங்க அப்படின்னு.
இல்லை, நீங்க வந்து இப்போ வந்து உங்களுக்காக வந்து சீமானை கைது பண்றாங்க. அதாவது உங்களுக்காக போராட வந்த சீமானை எப்படி பாக்குறீங்க? அதாவது பெண்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு உடனே கொடுக்கணும்னு சொல்லி போராட வந்தார் வள்ளுவர் கோட்டத்துக்கு. ஆனா சீமானை கைது பண்ணிட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி உங்களுக்காக போராட வர ஆளை கைது பண்றது எல்லாம்? இப்போ உங்களுக்காக சீமான் போராட வந்திருக்காருக்கா, அவரை கைது பண்ணிட்டாங்க, எப்படி பாக்குறீங்க?
அவரை பத்தி அவர் நல்ல நமக்காக தான் மக்களுக்காக தான் போராடுறாரு. அவரை கைது பண்றதுதான் இருந்தாலும் மக்களுக்காக போராட்டினா கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். அவரு போடுவார், தக்க இது நடவடிக்கை எடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை.
நாம் தமிழர் கட்சி சீமான் பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களாக்கா? அதோட பாக்குறீங்களா? எப்படிக்கா இருக்கு அவரோட அரசியல், எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அரசியலாம் நல்ல மாதிரியா தான் இருக்கு. அதனால அவர் குறை சொல்ற நல்லா இருக்கு.
இப்ப வரையும் நல்லா இருக்கு, அப்புறம் எப்படி இருக்கும்னு தெரியாது. இன்னும் போக போக.
தெரியல, இப்ப வரைக்கும் மக்களுக்காக நல்லா இது முயற்சியெல்லாம் எடுக்கிறாங்க, நல்லா தான் இது பண்றாங்க.
எல்லா போராட்டத்துகளையும் கலந்துக்கிறாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பகுதி இந்த சீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ 234ன்னா அது பகுதிக்கு சீட்டு கரெக்டா கொடுக்குற ஒரே கட்சியா இருக்கு நாம் தமிழர் கட்சி. சீமான் பேச்ச கேட்டிருக்கீங்களாக்கா?
கேட்டிருக்கோம். அவ்வளோ பட்டிமன்றம் இதுவாக சரியா இது பண்ண மாட்டோம். அவ்வளோ டிவி ஹவுஸ் ஒய்ஃபானா வீட்டு வேலை பார்த்தா சரியா இருக்கு.
சரிக்கா.
அதை பார்த்தா எனக்கு தெரியும். நான் வேற எதுவும் தெரியாது.
பெண்களுக்கு அகேன்ஸ்டா பாலியல் பலாத்காரம்லாம் நடந்துட்டு இருக்கு நாட்டில், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். இந்த பெண்களுக்கு அது மாதிரி நடக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா இன்னொன்னு வந்து அவங்களுக்கு
அதுக்கு அகேன்ஸ்டா போராடுறவங்க எல்லாம் கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அதாவது சரியான சட்டம் இருக்கணும். சட்டம் இருந்தா தான் அதனுடைய பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு.
இந்த மாதிரி இப்ப நம்ம ஒரு தவறான விஷயத்துக்காக போராடுறோம், அது அரெஸ்ட் பண்றாங்க, அது சர்வாதிகாரம் தானே? அது கவர்மெண்டோட சர்வாதிகாரமா இல்ல அது கரெக்டா?
அரெஸ்ட் பண்றதுன்றது தப்பு. ஏன்னா அவங்க பெண்களுக்காக தானே அவங்க போராடி.
காலையில வந்து சீமான் தெரியுமா உங்களுக்கு?
ஏ, ஆ தெரியும் தெரியும்.
அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் அரசியல் பத்தி எப்படி பாக்குறீங்க?
ஆ, அரசியல் நான் இது பெருசா இது பண்ணிக்கிறது இல்ல. ஆ, ம்.
ஓகே ஓகே, புரியுது உங்களுக்கு. பட் அவர் அரெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு காலையில, இந்த மாதிரி பெண்களுக்கு அகைன்ஸ்ட் போராடினாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ, பெண்களுக்காக போராடுறது நல்லது தானே.
அவர் அரெஸ்ட் பண்றாங்க கவர்மெண்ட், டிஎம்கே, அதாவது திமுக அரசு சீமானை கண்டு அஞ்சுகிறதா?
ம். அரசியல் பத்தி நான் இதுல இன்வால்வ் பண்ணல.
ஓகே ஓகே, சரி நான் உங்களுக்கு கேட்கறேன், நினைக்கிறேன் இந்த வருஷம் நாங்க முடிவு ஓகேவா?
ஏன்னா பெண்களுக்காக போடுறத அதை வந்து வரவேற்கிறோம்.
ஸோ நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த சமீபத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்ததுக்கு அகேன்ஸ்டா
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஒன்றை மட்டும் வச்சுட்டு சொல்ல முடியாதுங்க சார்.
அது கரெக்டு தான். பட் அதுக்கு அது தவறான விஷயம் அந்த ரேப்புங்கிறது.
ஆமாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதுக்கு அகேன்ஸ்டா போராடின சீமானை வந்து இன்னைக்கு காலையில அரெஸ்ட் பண்றாங்க கவர்மெண்ட், அதை எப்படி பாக்குறீங்க?
அது வேண்டாங்க சார், அது வேண்டாங்க சார். அப்படி அரெஸ்ட் பண்ணுறது அது அவரு தவறான விஷயந்தாங்க சார்.
தவறான விஷயம் தானே.
அது கொஞ்சம்
சீமானை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கிறேன். அது நல்லா செய்வாருங்க சார்.
அவர் அரசியல் பார்வை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் தப்பா, அவருக்கு நல்ல மனுஷன் தானுங்க.
அவருக்கு 26ல வெற்றி வாய்ப்பு எதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா?
வந்தாருன்னா அவர் செய்வாருங்க சார். அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க சார்.
இந்த நான் பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி போய் சூழ்நிலை போயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பாதுகாப்பு இருக்கா இல்லையா?
இப்போ நடக்கிறத பார்த்தா பெருசாக எதுவும் இல்லை, இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க. இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பாலியல் தெரியுமா அதை பற்றி உங்களுக்கு? ரேப்பு கேஸ் பற்றி?
கேள்விப்பட்டேன். ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
இப்போ இந்த மாதிரி
இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. அது நடந்ததோட பெரிய கொடுமை என்னன்னா, அந்த பெண்ணோட விவரங்கள் வெளியே இட்டது அரசுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஒரு இது பொள்ளாச்சி சம்பவத்தில் வந்து அந்த பொண்ணோட அடையாளம்லாம் வெளியே வந்ததுக்கு அதுக்கப்புறமாவது நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். அப்போ இது ஏதோ திட்டமிட்டு வெளியிட்ட மாதிரி இருக்குது. அந்த பொண்ணோட வாழ்க்கை இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ரொம்ப தவறான விஷயம் அது.
இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ நம்ம முன்னேறிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமும் இந்த மாதிரி சிசிடிஎன்எஸ்ல லீக் ஆச்சு, அங்கே லீக் ஆச்சு, இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கமிஷனர் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பற்ற பதில்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த தவறான விஷயத்துக்காக இவர் சீமான் அவர் வந்து போராட்டிருக்காரு. இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் நடக்குதுன்னு போராட்டிருக்காரு. போராடின உடனே அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இன்னைக்கு காலையில் வள்ளுவர் கோட்டத்தில் சீமான். அது கரெக்டாக தப்பா?
அங்கே பார்த்தேன், ரொம்ப தவறான விஷயம்.
அது
அறவழியில் போராடுறவங்கள வந்து நீங்கள் போராட விடலன்னா அப்புறம் இங்கே என்ன இருக்குது?
சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவரோட அரசியல் எப்படி இருக்கு? உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு?
நடுநிலையாக இருக்குது. அவர் பண்ணுறது தான் சரி. நான் தமிழ் மக்களுக்காக ஒருத்தர் குரல் கொடுக்கல, அவரை முடக்கிறதுக்காக ஒரு காவல்துறை அதிகாரி இப்போ வந்து வழக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து சரி கிடையாது.
இது வந்து சர்வாதிகார ஆட்சி மாதிரி தெரியுது.
அவங்க அந்த மாதிரி தான் இருக்குது இதை பார்த்தா, வேற ஒன்றும் பெருசாக இல்லை. இது சீமானுக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலுமே இப்படி பண்ணுறது வந்து ஒரு தவறு தான். அது
இது ஆளுங்கட்சி திமுக வந்து சீமானை கண்டு அஞ்சுக்குதா, பயப்படுதா?
கண்டிப்பாக அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க 8% வாக்கு எடுத்துட்டாங்க. அப்போ பயப்பட தான் செய்வாங்க, அவதூறு கிளப்புறாங்க. இப்போ இந்த ஒரு ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி அவரை கூட பார்த்தேன், அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா இதெல்லாம் சரியாக தெரியல, என்னமோ பயப்படுற மாதிரி தான் இருக்குது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு டிபேட் தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாதுகாப்பு இருக்கா இல்லையா நாட்டில்?
கண்டிப்பா பாதுகாப்பு இருக்கு, இல்லன்னு சொல்ல முடியாது. எல்லா ஜென்ஸுமே அப்படி கிடையாது. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ, அவங்க ஆப்போசிட்லேருந்து அந்த மாரி தான் வருது. பட் அங்க என்ன நடந்துச்சுன்னு பர்ட்டிகுலரா நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால சிந்திச்சு, யோசிச்சு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ரேப் கேஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
எனக்கு தெரிஞ்ச மாரி உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல இல்லப்பா.
இல்லை, அது இல்லைக்கா, கவர்மெண்ட் வந்து ஃபுல் இதில் இருக்க மாட்றாங்க, ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்க மாட்றாங்க இது ரிலேட்டடா அப்படின்னு பார்க்குறாங்க நிறைய பேர்.
ஓகே.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மென்ட் பண்ணணும். கொஞ்சம் லோவா தான் இருக்கு. இம்ப்ரூவ்மென்ட் பண்ணணும் லேடீஸ் விஷயத்துல, காலேஜ்லலாம் ரொம்ப இம்ப்ரூவ்மென்ட் பண்ணணும் கண்டிப்பா.
இப்போ இந்த கரெக்ட் காணா இப்போது இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயம் நடக்குது, ரேப்லாம் நடக்குது, இதுக்கு அகேன்ஸ்டாக போராட்டம் பண்ணுறாங்க, அதெல்லாம் நடக்கக்கூடாது, அவங்கள வந்து கைது பண்ணுறாங்க போலீஸில். அது கரெக்டாக தப்பா? கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணுறது தப்பா கரெக்டாக?
இல்ல, நல்லதுக்காக தானே போராடுறாங்க. அதனா கைது பண்றதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்.
உங்களுக்கு சீமான் தெரியுமா? உங்களுக்கு அவரோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
ஆ, தெரியுங்க, தெரியும்.
அவர் வந்து கரெக்டாக இல்லை எப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம். அத பத்தி
அவரு அது அவரோட தனிப்பட்ட இதுவு. பட் ஆனா நாங்க என்னன்றோன்னா, இன்னொருத்தரோட இது பண்ணி
இல்லைக்கா, இன்னைக்கு காலையில் வள்ளுவர் கோட்டம் அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இதுக்காக தான் அவர் போராட்டம் இருக்காரு, இந்த மாதிரி ரேப் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம். அந்த ரேப் விஷயத்தில் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் கன்சிடராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போராட்டத்துக்கு உடனே அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இல்ல, இல்ல. அவரு நல்ல விஷயம் தான் பண்றாரு. நெறைய பார்த்துருக்கோம். ஆமா.
இது வந்து சர்வாதிகாரமாக பார்க்குறாங்க எல்லாருமே. எப்படி எப்படி ஒரு நாட்டுக்கு கெட்டது நடக்குது, அது அகேன்ஸ்டாக ஒருத்தர் பேசுறாரு, உடனே அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படிங்கிற மாதிரி.
அது தப்பு தான். ஏன்னா இப்போ அவர் வந்துட்டு பெண்களோட இதுக்காக போராடினது கரெக்ட். நாங்க 100% கரெக்டுன்னு தான் சொல்லுவோம். ஆனா அவர் அரெஸ்ட் பண்ணது தப்பு தான். பட் ஆனா எப்படி சொல்றது? அவரோட போராட்டம் ஜனங்க கிட்ட இன்னும் ரீச் ஆகல. அதுதான் நாங்க சொல்லுவோம். இன்னும் ஜனங்க கிட்ட ரீச் ஆகி அது ஒரு இதுவா ஒரு எப்படி சொல்றது, பெருசா பேசப்பட்டுச்சுன்னா இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
இந்த பெண்களுக்கு அகைன்ஸ்டான புகார்ல என்ன சார் நினைக்கிறீங்க? பாலியல் புகார்ல
தவறு தான் இது. இவ்வளோ தெளிவான நாட்டில் நம்ம இந்த மாதிரி நடக்கிறது ஒரு பெரிய இழப்பு தான் இது.
ரீசன்ட்
தமிழ்நாடே வந்து நம்ம போலீஸ் துறையில் வந்து முதல் இடத்துல இருக்கிறது, எல்லா இதையும் கண்டுபிடிக்கிறது அதுதான். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி, அதுவும் தமிழ்நாட்டிலே இந்த ஒரு காலேஜ் வந்து முக்கியமான காலேஜ் நினைக்கிறேன். அது வந்து இது மாதிரி நடக்கிறது ஒரு பெரிய வன்கொடுமை.
பாதுகாப்பு கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல பெண்களுக்கு?
பெண்கள் பாதுகாப்பு கம்மி, அவங்களுடைய நிலைமை எப்படின்னு தெரியல, அவங்களுடைய பிஹேவ் எப்படி பண்றாங்க, அவங்களுடைய மூமெண்ட் எப்படி இருக்கு, நம்ம ரெண்டுத்தையும் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஒரு
யாரையும் நம்ம குறை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நேரடியாக பார்த்தா தான் நம்மளுக்கு எது உண்மைன்னு தெரியும். ஏன்னா என்ன வரைக்கும் விசாரிச்சுன்னா அது என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம ரெண்டு பார்ட்டி வச்சு விசாரிச்சாதான் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும். ஏன்னா அவனை கேட்டினா அவன் ஒரு இது பாட்டு சொல்லுவான், இவன் கேட்டினா இந்த பொண்ணு மேலே பாட்டு சொல்லுவான். எது உண்மை, எது உண்மையான கருத்து எதுன்னு தெரியாதுன்னு அடிபட்டுரும்.
உண்மையான தெரியாது.
அதுதான் இப்போ மெயின். இப்போ
சரி, இப்போ வந்து ஒரு தவறான விஷயம் நடக்குது, ரேப் நடக்குது, அதுக்கு அகேன்ஸ்டா போராடுறாங்க. அந்த போராட்டம் பண்றவங்களை போலீஸ் பிடிக்கிறது கரெக்டா தப்பா?
தப்பு கிடையாது, தப்பு, அது தப்பு. ஏன்னா அவங்க நியாயத்தை கேட்கறாங்க, அது நியாயம் எடுபடாத.
ஒரு நல்ல விஷயத்துக்காக போராட்டம்.
எப்பவுமே நல்லதுக்கு சொல்லி பாருங்களேன், கேட்க மாட்டாங்க நம்ம பசங்க. கெட்டது சொன்னா
இன்னைக்கு விஷயம், இன்னைக்கு தலைப்பு செய்தி என்னன்னு தெரியுமா?
நீ பார்க்கல, நீ பேப்பர் பார்க்கல, நீ
இன்னைக்கு வந்து சீமான காலையில ஒரு 9 மணிக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க போலீஸ்.
அப்படியா?
ரேப்புக்கு அகேன்ஸ்டா போராடுறாரு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கோட்டத்தை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
நீ தான் பேப்பர் பார்க்கல, நான் இப்படி வந்துட்டு எப்படி?
என்ன நினைக்கிறீங்க அவர் அரெஸ்ட் பண்ணதை பற்றி? கரெக்டா தப்பா? அது
அவரு கரெக்டாக தான் கேட்பாரு, அவரு எதிர்த்து கேள்வி கேட்பாரு, நியாயமான இதுதான் கேட்பாரு. ஒரு சீமா மாதிரி தான் பேசுவார்.
சீமான பிடிக்குமா உங்களுக்கு?
ஆனால் கடைசி நேரத்துல என்ன ஆயிடுறாருன்னு எனக்கு அதுதான் புரியல. அரசியல் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை தான். ஆனால் அதில் என்ன நடக்குதுன்னு தெரியல. பார்க்கும்போது தெளிவாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க.
சீமான பார்த்து வந்து திமுக வந்து அஞ்சுகிறதா? அவரோட எந்த ஒரு மூவ்மெண்ட் எடுத்தாலும் அது அகேன்ஸ்டாவே பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க.
அகேன்ஸ்ட் ஆனாக்கா அவருடைய பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா பழைய சூழ்நிலை பார்க்கும்போது அவருடைய அரசியல் வாழ்க்கையில வரும்போது அவங்களுடைய மாமனார் எல்லாம் ஏடிஎம்கே சம்மந்தப்பட்ட ஆளுங்க தான் வருவாங்க. அப்படின்னு வரும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்னு தெரியல. அவருடைய யூகம் எப்படி இருக்குன்னு தெரியல. அவர் எந்த பாலிடிக்ஸ்ல போறாரு. ஆனா நல்லா தெளிவாக தான் பேசுவாரு அவரு. ஆனா நாட்டுல எடுப்படல.